வணக்கம், welcome. Pushpawin Maadi Thottam. இந்த பூ பாருங்க, எத்தனை ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இதுலேயே ஒரு எல்லோ கலர் வருது, ஒரு ஒயிட்டை இது கூட மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். சரியான பூங்க. மற்ற ஒயிட் கொஞ்சம் ரொம்ப ரேர் பூக்கிறது. இந்த பூ சரியான பூ வைக்கிறதுங்க. இந்த செடி இந்த கலரும் பார்த்தீங்கன்னா பயங்கர அட்ராக்டிவ் கலர். இது நான் வந்து துளசி செடி, துளசி மாடத்தில் வச்சுருக்கேன். சரி, அப்படியே துளசி செடிக்கும் பூ வச்ச மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஆனால் இதில் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துளசியை தவிர மற்ற எல்லா செடியும் இதில் வளருது. துளசி செடி கொண்டாந்து கொண்டாந்து வச்சு விட்றேன். ஆனால் ரொம்ப பிரச்சனை பண்ணுது, வரமாட்டேன்னு. துளசியோட தொட்டாசனி வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு அதையும் வச்சுருக்கேன். அது எப்படி பிடிச்சிக்கிச்சு, ஒரு குட்டி எடுத்துகிட்டு வந்து நட்டுது. அடுத்து மருதாணி செடி அது கூட சேர்த்து வைக்கணும்னாங்க, அதையும் வச்சுருக்கேன். அது வளர்ந்துட்டுருக்கு. இப்போ அதுதான் ஜோராக போயின்னு இருக்கு. அடுத்து இந்த பூ ஜோராக வளர்ந்துட்டுருக்கு. இந்த பாருங்க துளசி செடி எப்படியும் காஞ்சி போயிடுது. இது மட்டும் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஏகப்பட்ட இடத்துல இருக்கு. இது ஒரு துளசி செடி, இது ஓரளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு. ராமர் துளசி, லக்ஷ்மி துளசி, கிருஷ்ண துளசி அப்படின்ட்டு 3 விதமான துளசி நட்டு வைக்கிறேன். ஆனால் இங்கே பாருங்க, இது ஒரு செடியாச்சா, இது ஒரு செடி, ரெண்டுமே காஞ்சிட்ருக்கு பாருங்களேன். என்னதான் செய்யறது தெரியல. ரெண்டு அடுக்கு குண்டு மல்லி கிடைச்சிது. ஏகப்பட்ட வாசனைங்க. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்கு பாருங்க, அதை பறிச்சிக்கலாம். முத்திடுச்சு, பறிச்சாதான் அடுத்த காய் வரும். ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு பார்க்குறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பறிச்சிடலாம்.